ஜனநாயக நாடான இந்தியா சர்வாதிகாரிகள் புதின் ஜின்பிங்குடன் கைகோர்ப்பது வெட்கக்கேடான சம்பவம் என அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆலோசகர் இந்தியாவை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் பேசியுள்ள வார்த்தைகள் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் மேலும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அவர் பேசியது என்ன பார்க்கலாம். சீனாவின் டியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் உலக தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், ஈரான் அதிபர் மசூத் உள்பட இருபத்தி ஆறு நாட்டின் தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங், சீனாவும் இந்தியாவும் பண்டைய நாகரிகங்கள் கொண்ட நாடுகள் என்றும், இந்தியாவும் சீனாவும் நட்பு உறவுகளை கொண்ட நண்பர்களாகவும் ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவும் கூட்டாளிகளாக இருப்போம் என பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, இந்தியா சீனா உறவுகள் நேர்மையான திசையில் சென்று கொண்டிருக்கின்றன என்றும், எல்லையில் போர் நிறுத்தத்திற்கு பிறகு அமைதியான சூழல் உருவாகியுள்ளது என பேசியிருந்தார். அதே ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடினார். இந்த உரையாடலில் முக்கிய ஒப்பந்தங்கள் குறித்தும் இரு நாடு உறவும் குறித்தும் பேசியதாக கூறப்படுகிறது. அங்கு ரஷ்யா சீனா இரு நாட்டின் தலைவர்களை சந்தித்தது குறித்தும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆலோசகர் பீட்டர் நவரோ கடுமையாக விமர்சித்துள்ளார். ஜனநாயக நாடான இந்தியா சர்வாதிகாரிகள் புதின் ஜின்பிங்குடன் கைகோர்ப்பது வெட்கக்கேடானது என்றும், இந்தியாவின் தேவை ரஷ்யா அல்ல அமெரிக்கா தான் எனவும் அவர் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி இந்தியா எங்களுடன் தான் இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் இந்தியா இதுவரை எந்த ஒரு பதிலடியும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.